மோடி அரசினுடைய கைப்பாவையாக மாறிய தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக அதிரடியாக பத்து எதிர்க்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். வருகிற வியாழக்கிழமை இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து விரிவாக விசாரணை நடத்தி உத்தரவுகள் இடப்படும் என உச்சநீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் அதிரடியாக தெரிவித்திருக்கிறார்கள். பீகாரை மையப்படுத்தி இன்றைக்கு ஆரம்பித்திருக்கக்கூடிய விஷயம், நாளைக்கு தமிழ்நாட்டிலிருந்து மேற்கு வங்கத்திலிருந்து எல்லா இடங்களிலும் தேர்தல் நடக்கக்கூடிய இடங்களில் வாக்காளர்களை கொத்து கொத்தாக நீக்குவதற்கான வேலையை மோடி அரசு சட்டவிரோதமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது. மோடி அரசுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் இதை செய்கிறது என்கிற மோடி அரசுக்கு மீதான குற்றச்சாட்டு அரசியல் ரீதியிலானது, தேர்தல் ஆணையத்தின் மீதானது, அவர்களுக்கு எதிரான சட்ட ரீதியிலான குற்றச்சாட்டு என்கிற போராட்டங்களை எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து எட்டு எதிர்க்கட்சிகள் ஒரே பெட்டிஷனை கூட்டாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, தேர்தல் ஆணையத்துக்கு இது எந்த அளவுக்கு சிக்கலாக மாறப்போகிறது, வியாழக்கிழமை எப்படி இந்த வாதங்கள் நடக்கப் போகிறது, இந்தியாவினுடைய மிகச்சிறந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் களமிறங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகளையும் பார்க்க முடிகிறது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். Opposition party leaders approach Supreme Court against Bihar electoral roll revision என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். பீகார்ல இவர்கள் இப்போது தேர்தல் ஆணையத்துக்கு எலெக்ஷனுக்கு முன்பாக, எலெக்ஷனுக்கு மூணு மாசம் இருக்கு கிட்டத்தட்ட, அதற்கு முன்பாக வாக்காளர் பட்டியலையே ஒட்டுமொத்தமாக பிச்சு கடாசுறாங்க. இருக்கிறவங்க எல்லாம் இஷ்டத்துக்கு இவங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நீக்க போகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான பாயிண்டாக இருக்கிறது. அதை தொடங்கிட்டாங்க, அந்த வேலைகளையும் தொடங்கி இருக்கிறார்கள். நம்ம முதல்ல கே வழக்கினுடைய சாரத்தை பார்த்துட்டு அதுல என்னென்ன ஆபத்துகள் இருக்கு அவங்களுடைய அந்த ப்ராசஸ்லங்கிறது பார்ப்போம். எட்டு எதிர்கட்சிகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. யார் யார் அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸிலிருந்து திரு கே சி வேணுகோபால் அவர்கள், அதே போல தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ்லேருந்து சுப்ரியா சுலே, சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டி ராஜா அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியாகவே, அதே போல சமாஜ்வாதி அகிலேஷ் கட்சியிலிருந்து ஹரிந்தர் மாலிக், சிவசேனா உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன்ல இருந்து அரவிந்த் சாவந்த், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஹேமந்த் சோரனுடைய பார்ட்டியிலிருந்து சர்ஃபராஸ் அகமது மற்றும் சிபிஐ எம்எல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய சிபிஐ எம்எல்ல இருந்து திபங்கர் பட்டாச்சாரியா அப்படின்னு அவருடைய பொதுச் செயலாளரை நினைக்கிறேன். அவங்க எல்லாருமே பெட்டிஷனர்ஸ்னாக இருக்கிறார்கள். இவங்க எட்டு கட்சிகள் ஒருங்கிணைந்து அப்படின்னா, இதற்கு முன்பாகவே இரண்டு கட்சிகள் தனித்தனியாக அவங்களுடைய எம்பிஸ் அதை சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய மஹுவா மைத்ரா அவர்கள், மற்றொன்று பீகாரினுடைய ராஷ்டிரிய ஜனதா தள். அங்கதான் எலெக்ஷன் வரப்போது தேஜஸ்வி யாதவ் மிக முக்கியமான பிரச்சாரங்களை அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பிரசாந்த் கிஷோர்லாம் இறங்கியிருக்காருங்கிறத பார்க்குறோம். அவங்களுடைய சார்பாக அவர்களுடைய எம்பி மனோஜ் ஜா அவர்கள் இந்த வழக்கை இதற்கு முன்பாகவே முதல்ல தொடுத்ததில் அவரும் ஒருவராக இருக்கிறார். இது போக நம்ம அமைப்புகளாக பார்த்தோம் அப்படின்னா தனி மனித அமைப்புகள், டிரான்ஸ்பரன்சி அமைப்புகள், தனிநபர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் உங்களுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ்ல இருந்து இவிஎம்ல இருந்து பல வழக்குகளை தொடுத்து ஏடிஆர் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அதே போல பியூசிஎல் தொடுத்திருக்கிறார்கள். தனிநபராக சோசியல் ஆக்டிவிஸ்ட் யோகேந்திர யாதவ் அவரும் கூட வழக்கை தொடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இது போக பல பெட்டிஷன்ஸ்கள் இந்தியா முழுக்க இருந்து வந்து குவிய தொடங்கி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. வழக்கறிஞர்கள்னு பார்த்தா அது ஒரு பெரிய படையே வருகிறது. குறிப்பாக திரு கபில் சிபல் அவர்கள், அதே போல் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, கோபால் சங்கர நாராயணன், அதே போல ஷாதன் ஃபராசத் ஆகிய மூத்த வழக்கறிஞர்கள் பலரும் வருகிறார்கள். இவங்க எல்லாரும் போயிட்டு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் விடுமுறை கால அமர்வு, இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சுதான்ஷு துலியா மற்றும் ஜஸ்டிஸ் ஜாய் மல்யா பக்சி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வின் முன்பாக போய் இந்த வழக்கை குறிப்பிடுகிறார்கள். அங்க எலெக்ஷன் நடக்க போது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆட்களை தூக்கி வெளியில போட போறாங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, கடந்த இருபது வருஷமா ஓட்டு போட்டவங்களுக்கு இன்னைக்கு ஓட்டு கிடையாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லி அவங்கள இந்த நாட்டினுடைய குடிமக்களும் இல்லாமல் ஆக்கி நிர்கதியாக நிற்க வைக்க போகிறது. இதை அவசர அவசரமா பண்றதுக்கு உடனடியாக நீங்க இதை நிறுத்தணும், இதுக்கு தடை தேவைப்படுகிறது அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவர்கள் இமீடியட்டா சொல்லி இந்த வழக்குகளை எடுத்து உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த வழக்கை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கிளப் பண்ணிக்கலாம், நிறைய பேர் இதே தொடர்பாக வந்திருக்கிறீர்கள் அப்படின்னுட்டு நீதிபதிகள் இரண்டு நீதிபதிகள் அமர்வு வியாழக்கிழமை இந்த வழக்கை விசாரிப்பதற்கும் எல்லா பார்ட்டிஸ்க்கும் நீங்க இது தொடர்பாக நோட்டீஸ் கொடுத்துருங்க அப்படிங்கிறதையும் அவங்க சர்வ் பண்றாங்க. எலெக்ஷன் கமிஷன்ஸ்க்கு அட்வான்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டுட்டு நோட்டீஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க, சர்வ் பண்ணிட்டீங்க, ஈஸி தான் தேர்தல் ஆணையம் நடத்துது, அவங்க வரட்டும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இந்த நான்கு பட்டி பெட்டிஷன்ஸ் தான் ஆக்சுவலாக இன்னைக்கு நான்கு இல்லை ஐந்து பெட்டிஷன்ஸ் தான் இன்னைக்கு ஃபைல் ஆச்சு. அதை தாண்டி இப்போ கூடுதலாக மற்ற விஷயங்களும் வந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ இது உடனடியாக வந்திருக்கிறது. எட்டு எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து வந்திருக்காங்க அப்படின்னா இதுல அடுத்த ஆண்டு தேர்தலுக்கு போகக்கூடியது என்ன கேட்டால் என்ன, காங்கிரஸ் திரு ரங்கசாமி இருக்கார் இல்லையா, பாண்டிச்சேரியில் பாஜகவினுடைய கூட்டணி கட்சியின் முதலமைச்சராகவே இருக்கார் இல்லையா, அவரெல்லாம் இதுல வழக்கு தொடுத்து ஒரு ஒரு பார்ட்டா போயிருக்கணும். ஏடிஎம்கே கூட்டணி கட்சியாகவே இருந்தாலும் போயிருக்க வேண்டும். நிதிஷ்குமாரினுடைய ஜனதா தள் யுனைடெட் அவங்க உள்ள போயிருந்திருக்கணும். சிராக் பஸ்வான் தன்னுடைய அவருடைய கட்சி லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் அவங்க போயிருக்கணும். அதே போல மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஜித்தன் ராம் மஞ்சி இவங்கெல்லாம் உள்ள போயிருக்கணும். ஏன்னா இந்த ஆண்டு பீகார் தேர்தல் நடக்க இருக்கிறது, இவர்களுடைய வாக்காளர்களும் அதில் பாதிக்கப்படுவாங்க. அது நிதிஷ்குமார் ஆகட்டும், சிராக் பஸ்வான் ஆகட்டும், ஜித்தன் ராம் மஞ்சி ஆகட்டும், இவங்களுடைய ஓட்டர்ஸ்க்கும் சிக்கல் இருக்குங்கிறத ஏன் புரிஞ்சுக்கலன்னு நமக்கு தெரியல. அதிமுகவுக்கும் அந்த சிக்கல் அது என்னன்னு உணர்ந்திருக்கிறாங்களாங்கிற கேள்வியும் இருக்கு. இப்ப சிக்கல் சிக்கல்ங்கிறீங்க, நீங்க என்னமோ சொல்றீங்களே, இதனுடைய பின்னணி என்ன, அப்படி என்ன பெருசா பீகார்ல பண்ண போறாங்க என்றால் இப்போதான் நம்ம அந்த பாயிண்ட்டுக்குள்ள வரோம். தேர்தல் ஆணையம் தனக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சட்ட விதியை பயன்படுத்தி எப்ப வேணாலும் வாக்காளர் அடையாள வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, அந்த எலக்டோரல் ரோல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஓட்டர் லிஸ்ட்டு, இதில் அவங்க வந்து திருத்தங்கள் திருத்தங்கள் மே மேற்கொள்வதுங்கிறது அவங்களுக்கான ரொட்டீன். நீங்கள் ஆண்டுக்கு ஆண்டு அந்த பதினெட்டு வயசு ஆகிறவங்களுக்கு பேர் சேர்த்தல், முன்னாடி அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ இருந்தது, இப்போ அதை வெவ்வேறு காலகட்டத்தில் எப்போனாலும் பண்ணிக்கலாங்கிற மாதிரியான சில இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்போ என்னன்னா, இருக்கிறவங்களை நீக்கிறதுக்கு அவங்க இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. எஸ்ஐஆர்னு வச்சுக்கலாம், சார்னு வச்சுக்கலாம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், ரொம்ப சிறப்பான அதே சமயத்தில் ரொம்ப அழுத்தமாக செய்யக்கூடிய திருத்தம் அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் எலக்டோரல் ஓட்டில் இல்லாதவங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அவங்களுடைய பிறந்த தேதிக்கான சர்டிஃபிகேட்டும் அவங்களுடைய எந்த இடத்துல பிறந்தாங்க அப்படின்னு பிறந்த இடத்தோட சர்டிஃபிகேட்டையும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையை உள்ளே கொண்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி மூணு வாக்காளர் பட்டியல் அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணில் இல்லாதவங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பேக்கில் போனோம்னா அதில் ப பதினேழு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பதிமூணு அப்படியே தொண்ணூறு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் அப்படிங்கிற இடத்துல அது வந்து நிற்கும். எண்பத்தி எட்டில் பிறந்தவங்களுக்கு பதினேழு வயசு, பதினெட்டு வயசு ஆகும்போது தான் நீங்கள் பதினெட்டு வயசு முடியும் போது தான் ஓட்டு போட முடியும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு பிறந்தவர்கள் எல்லாம் வாக்களிக்கிறதுலேயே ஒரு பெரிய சிக்கலை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை தான் இப்போ நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடியது. எப்படிங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்தவங்க வெறும் voters born before one July nineteen eighty seven, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்றுக்கு பிறகு பிறந்தவர்கள் அவங்களுடைய பிறந்த டேட்டு, அதுக்கான சர்டிஃபிகேட்டும் பர்த் சர்டிஃபிகேட்டும் எங்கே பிறந்தாங்க அப்படிங்கிறத கொடுக்கணும். Place of birth, birth certificate, அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட்டு, இப்படியான விஷயங்கள். ஆச்சா, இதில் இந்த ப்ராசஸில் ஆதார் கார்டு செல்லாது அப்படிங்கிறத அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ஆதார் கார்டு செல்லாதா? என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், ஆதார் கார்டு ஆதார் கார்டுன்னு எதுக்கு எடுத்தாலும் ஆதார் கேட்குறாங்களேங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தொடங்கி டெலிவரிக்கு சேர்க்க போறீங்கனாலே கிட்டத்தட்ட அங்கே அந்த ஃபார்மில் இருந்து தொடங்கி இன்னைக்கு தகனம் பண்ணக்கூடிய இடத்துல சுடுகாடு இடுகாடு வரைக்கும் ஆதார் கார்டு கேட்குறாங்களே, ஓட்டு போட கிடையாதா? அதெல்லாம் கிடையாது, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு நம்முடைய தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறது. ஹைலைட்டு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்றுக்கு பிறகு பிறந்தா உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்றுக்கு பிறகு அவங்களுக்கான இதில் இருக்கிறவங்க இதனோடு சேர்த்து அப்பா அம்மாவோட டாக்குமெண்ட்டையும் சப்மிட் பண்ணணும் அவங்க என்பதை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்தவர்கள், அதாவது இப்போ பதினெட்டு வயசு ஆயும் ஃபில் பண்ணாமல் இருக்கிறாங்க, புதுசாக போகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, அவங்க அப்பா அம்மாவோட பர்த் சர்டிஃபிகேட்டையும் கொடுக்கணுங்கிறது தான் இதனுடைய ரூல்ஸாக இருக்கிறது. இப்போ எண்பதுகள்லேயே கூட நீங்கள் ஒரு எல்லைக்கு பிறகு எவ்வளோ இடத்துல டெலிவரிங்கிறது ஹாஸ்பிட்டலில் நடந்துச்சு. நம்ம தமிழ்நாடு லெவலில் நீங்கள் இந்தியா முழுக்க யோசிக்க கூடாது. இங்கே இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரிகளை மிகைப்படுத்துவதற்கு பல திட்டங்களை செஞ்சுருக்கிறோம். அதுலேயே எத்தனை பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்கங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் எண்பத்து ஏழில் பிறந்தவங்க அவங்களுக்கு அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் எல்லாருக்கும் இருக்குமானா இருக்காது. அவங்க எண்பத்தி ஏழில் பிறந்து, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், பதினெட்டு வயசு கழிச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓட்டு போட ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்க. போன இருபது வருஷமாக அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க சர்டிஃபிகேட்டை கொடுத்தாதான் இருபது வருஷமாக ஓட்டு போட்டு மக்களை தேர்ந்தெடுத்து எம்எல்ஏவோ எம்பியோ தேர்ந்தெடுத்து அனுப்பின ஒருத்தவங்களுக்கு இனிமேல் நீ வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், உன்னை ஓட்டு போட விட மாட்டேன்னு இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் சொல்லுவீங்கன்னா இது எவ்வளோ பெரிய அடாவடியான கேடுகெட்ட ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இதில் அடிப்படையில் ஒரு மிக மோசமான குரூரமான உள்நோக்கம் கொண்டதாக இது இருக்கிறது. எலக்டோரல் ரோலை கையில் எடுத்துக்கிட்டு அதில் பாஜகவுக்கு ஏற்றதை போல தேர்தல் ஆணையம் ஏதோ பல்வேறு விதமான திருத்தங்களை மேற்கொண்டு எந்தெந்த பகுதிகளெல்லாம் பெரு பெரும்பான்மையாக நம்ம நெக்ஸ்ட் எண்டுக்கு போனோம்னா குறிவைத்து ஓட்டுகளை நீக்குவதற்கும் வழி இருக்கிறது. நாளைக்கு தேவை அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு சிறுபான்மையினர் வாக்குகளை அவங்களால குறி வச்சு நீக்க முடியுமா? நீக்க முடியும். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ எல்லாருக்கும் டாக்குமெண்ட் இல்லை, டாக்குமெண்ட் இல்லை நீங்கிட்டோம்னு அசால்ட்டாக அவங்களால தூக்கி போட முடியும். இன்னைக்கு பீகாரில் கிட்டத்தட்ட ஒரு கோடியிலேருந்து ஒன்றரை கோடி பேர் வரைக்கும் இதனால் போன எலெக்ஷனில் ஓட்டு போட்டவங்களுக்கு ஓட்டுரிமை இல்லை. இப்போ போட வேண்டிய அந்த பதினெட்டு வயசு நிரம்பியவங்களுக்கே கிடைக்காம போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுமார் இரண்டு கோடி பேர் வரைக்கும் எலக்டோரல்ல இந்த முறை ஓட்டு போட முடியாமல் போகும் என்று இன்றைக்கு அதிர்ச்சியான விஷயங்கள் வெளிவர தொடங்கி இருக்கிறது. அப்படி என்றால் முதல்ல எதுக்கு இது அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் யார் சொல்லி எதற்காக இப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியாக எழுகிறது. ரெண்டாயிரத்தி மூணுல இதே போல ஒரு இது பண்ணாங்க. ஆனா இந்த மாதிரி டாக்குமெண்ட்டு அப்பா அம்மாவோடதெல்லாம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கல. இந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் சொல்றாங்க இல்லைங்களா, அதுல என்ஆர்சியையும் இவர்கள் சேர்த்து இருக்கிறார்கள்ங்கிறது தான் ஹைலைட்டு. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா பாஸ்போர்ட்டு, பிற பிறப்பு சான்றிதழ், birth certificate, S C S T certificate, ஒரு பேரண்டினுடைய பெயர் எலக்டோரல் ரோல், இதுக்கு முன்னாடி வாக்காளர் பட்டியலில் அவங்க பேரண்ட்ஸ் யாராவது ஒருத்தரோடது இருந்திருக்கணும். இப்போ எண்பத்தி எட்டில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வைங்க, தொண்ணூறுகள்லேயே ஒரு வேளை அவங்களுடைய பெற்றோர் யாராவது ஒருவர் இறந்திருந்திருக்கலாம். இப்போ அப்படியான காலகட்டத்தில் அவருடைய வாக்காளர் பட்டியலில் அவர் பெயர் இருந்ததுன்னா அந்த காலகட்டத்தை தான் எடுக்க முடியாது. ஸோ அவங்களுடைய அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஓட்டு போட்டு இருந்தால், இப்போ இதுவே வாக்காளர் பட்டியலில் அவங்க பெற்றோர் யாராவது ஒருவருடைய பெயர் இருக்கணும் அப்படின்னா அதுவே எந்த கட் ஆஃப் டேட் வரைக்கும் இருக்கு. ஏன்னா அந்த பேரண்ட்டுக்கே இதே போல் சர்டிஃபிகேட்டை கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அவங்க எங்கே போவாங்க? அந்த பேரண்ட்டோட பேரண்ட்டை கொண்டு வந்து கொடுத்தாதான் அவங்களுக்கு கொடுப்போம்பாங்களா? இப்படியான சிக்கல்கள் குழப்பங்கள் வருகிறது. இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக வருது. லேண்ட் அலாட்மெண்ட் சர்டிஃபிகேட்டோ அல்லது பென்ஷன் ஆர்டரோ பர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டோ N R C national registry of citizens இதுல இருந்தோ இப்படியான பல விஷயங்களை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள்ங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி மூணுல வரைக்கும் இருந்தவங்க இல்லை, ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அங்கே ஓட்டு போட்டாங்க இல்லைங்க, அவங்களெல்லாம் எப்படி நீங்கள் போட விட்டீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு பிறந்தவர்கள் அப்படின்னா நீங்கள் எண்பத்தி ஏழு டு தொண்ணூற்றி ஏழு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஏழு எட்டு வருஷம்னு வச்சிங்கன்னா முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருடங்களாக ஓட்டு போட்டு கொண்டிருக்கிறவர்கள் அப்படிங்கிறவங்க பாயிண்ட் இருக்குல்ல, இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயதை நிரம்பியவர்கள் எல்லாரும் அவர்களுடைய பிறப்பு சார்ந்த விஷயங்களை சப்மிட் பண்ணாதான், நீங்கள் கடந்த முப்பது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக ஓட்டு போட்டிருக்கலாம், அது முக்கியம் இல்லை, இனிமேல் உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கா இல்லையான்னு சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு ப்ரூவ் பண்ணிக்கோ என்று இவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்ங்கிறது தான் ரொம்ப அடிப்படையானது. இதில் எதிர்கட்சிகள் ஏன் பதறாங்கன்னா, உங்களுடைய நோக்கம் திட்டமிட்டு செக்ஷன் செக்ஷனாக ஆட்களை டெலீட் பண்ணக்கூடிய வேலையாக இது மாறும் என்கிற இடத்திலிருந்து தான் எதிர்கட்சிகள் தங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்தி இன்றைக்கு போயிருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பாஜக இது குறித்து பெருசாக எந்த கருத்தும் தெரிவிக்கலன்றதே அப்போ யாருக்கோ ஒரு லாபம் இருக்கிறதோ என்கிற கேள்வியையும் அதனோடு சேர்த்து இது உருவாக்கி இருக்கிறதுங்கிறது தான் இப்போ நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது. எதன் அடிப்படையில் எந்த டாக்குமெண்ட் இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாக கேட்கக்கூடியது, இந்த ஆதார் ஆதாருங்கிறது எதுக்கு தான் இப்போ நம்ம வச்சுருக்கோங்கிறது தான் கேள்வி. தேர்தல் ஆணையம் ஒத்துக்காது. அப்போ தேர்தல் ஆணையத்தால் ஒத்துக்க முடியாத ஒரு டாக்குமெண்ட்டை எதுக்கு கட்டாயப்படுத்தி எல்லாரையும் வாங்க வைக்கிறீர்கள்? நீங்கள் எல்லா இடத்துலையும் ஆதாரம் நீங்கள் கொண்டு போய் இணைச்சாச்சு இல்லை, ஆதாரம் இணைக்காமல் நம்ம என்னத்தை வச்சுருக்கோங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த லெவலுக்கு அது மாறி போச்சு. ஆக்சஸ் கார்டுங்கிற மாதிரி நீங்கள் ஐடி கம்பெனிலாம் உள்ளே போனோம்னா ஸ்கேன் பண்ணால் நீங்கள் அதை காட்டினா தான் உள்ளே போவீங்கிற மாதிரி நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் ஆதார், ஒரு பேங்க் அக்கௌண்ட் தொடங்குறதுலேருந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் பதிவு பண்ணணும். இப்போ குழந்தைகள்லாம் அட்மிஷன் போடுறோம்னா அந்த சமயத்தில் ஆதார் இருக்கிற லெவலுக்கு கொண்டு வராங்க. ஆன்லைனில் நாங்கள் அதை டேட்டா பேஸில் ஏற்றணுங்கிற இடத்துல இருந்து நகர்த்துறாங்க இல்லையா? அதை கையில் எடுக்காமல் இருப்பதே ஒன்று. அப்புறம் எதுக்கு அந்த ஆதாருங்கிறது? இந்த ஆதாரை அவசர அவசரமாக மணி பில் ரூட்டில் கொண்டு போனதுங்கிறது அதை விட மிக மோசமாக நாடாளுமன்றத்தில் தங்களுக்கு எண்ணிக்கை போதுமான எம்பிக்கள் இல்லைன்னு அதை வந்து சட்டவிரோதமாக அவசர அவசரமாக நம்ம பொலிட்டிக்கல் சார்ஜாக வைக்கணும்னா திருட்டுத்தனமாக அந்த பில்லை கொண்டு போய் கேட்டால் அது நிதி மசோதாக்குள்ளே உள்ளே போட்டு கொண்டு போனதுங்கிறது இன்னமும் கேள்விக்குரியதாக இருக்கிறது. இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. இது போக நீங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக ஓட்டு போட்டோன்னு இனிமேல் உனக்கு ஓட்டு கிடையாது நீங்கள் சொல்வீங்கன்னா உங்களுடைய அமைப்பு முறை எதன் அடிப்படையில் இயங்குகிறது, யாருக்காக இதை செய்கிறீர்கள்ங்கிற கேள்வி தான் ரொம்ப முக்கியமானது. மிக நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் இதற்கான விஷயங்களை வாதாடி அதுக்கான நியாயங்களை நகர்த்தணும், அதை நிறுத்தி வைப்பதற்கான வேலையை தொடங்க வேண்டும். தேர்தல் ஆணையம் கூச்சநாச்சமின்றி வெளிப்படையாக தன்னுடைய ஒரு சார்பு தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனுடைய அப்டேட்ஸ் அது எப்படி பயணிக்கிறதுங்கிறத பொறுத்து அது குறித்து விரிவாக நம்ம மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.